தமிழகத்தில் தற்போது நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சி, சாத்தான்குளம் ஆட்சி அல்ல என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் வெம்பாக்கம் அருகே எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய பணிகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த ஆண்டு இறுதிக்குள் செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் முழு பயன்பாட்டிற்கு வரும் என்றும், இதனால் சென்னை புறநகர் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தில் தற்போது நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சி, சாத்தான்குளம் ஆட்சி அல்ல என்று அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
ஏற்பட்ட சம்பவம் வருந்தக்கூடியது, வருத்தம் அளிக்கக்கூடியது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் நாலு கால் பாய்ச்சல் என்பார்கள், எட்டு கால் பாய்ச்சலை மாண்புமிகு முதல்வர் எடுத்திருக்கின்றார். சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்திருக்கின்றார். சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கின்றார். முதல்வரே முன் வந்து சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். நீதிமன்றம் என்னென்ன எல்லாம் சொல்லுவார்களோ அதையெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இது சட்டத்தின் ஆட்சி, இது சாத்தான்குளம் ஆட்சி அல்ல.